எனது பெயர் லான்ஸ் டோனி, பாளையங்கோட்டை மறை மாவட்டம். மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இயேசு பிறந்தார், உள்ளம் உறைந்தார், விண்ணில் மகிமை மலர்ந்ததே. இயேசு பிறந்தார், நெஞ்சம் நிறைந்தார், மண்ணில் அமைதி நிறைந்ததே. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. இடையர்க்கு காட்சி தந்தாய், ஞானிகள் வணங்க நின்றாய். இடையர்க்கு காட்சி தந்தாய், ஞானிகள் வணங்க நின்றாய். குடிலினில் தவழ்ந்து வந்தாய், குவலயம் விளங்கச் செய்தாய். குடிலினில் தவழ்ந்து வந்தாய், குவலயம் விளங்கச் செய்தாய். கருணை வடிவே அன்பின் உருவே, கலங்கரை விளக்கே கண்ணின் மணியே. இயேசு பிறந்தார், உள்ளம் உறைந்தார், விண்ணில் மகிமை மலர்ந்ததே. இயேசு பிறந்தார், நெஞ்சம் நிறைந்தார், மண்ணில் அமைதி நிறைந்ததே. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. மார்கழி மலரே ஆராரோ, மரியின் மகனே ஆரிரரோ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இசையின் ஏழு ஸ்வரமும் நீ, இதயம் வாழும் இறைவன் நீ. இயேசு பிறந்தார், உள்ளம் உறைந்தார், விண்ணில் மகிமை மலர்ந்ததே. இயேசு பிறந்தார், நெஞ்சம் நிறைந்தார், மண்ணில் அமைதி நிறைந்ததே.